உன் கையில் இருப்பது என்ன? Praise the Lord. ஆண்டவர் மோசேயை நோக்கி, உன் கையில் இருப்பது என்ன என்று கேட்டார். ஒரு கோல் என்றார் அவர். விடுதலை பயணம் யாத்ராகமம் 4:2. உன் கையில் இருக்கிறது என்ன என்கிற கேள்வியோடு ஆண்டவர் மோசேயுடன் இடைப்பட்டதை நாம் இங்கு காண்கிறோம். மோசேக்கு 80 வயது. வாழ்க்கையின் இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்ட அவர் தன் மாமனாரின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். உன் கையில் இருக்கிறது என்ன என்று ஆண்டவர் அவரை கேட்டபொழுது அந்த கேள்வி மோசேயை சிந்திக்க வைத்தது. ஆம், அவர் தன் கையில் இருந்த கோலை சாதாரண கோல் என்றுதான் இது நாள் வரை எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் ஆண்டவர் சொன்னதின்படி அதை அவர் கீழே போட்ட பொழுதுதான் தெரிந்தது அது ஒரு பயங்கரமான பாம்பு என்று. அது தன்னை கொத்தி கொன்றுவிடுமோ என்று எண்ணி மோசே பயந்து அதற்கு விலகி ஓடினார். அப்பொழுது ஆண்டவர், நீ பயப்படாதே, அதன் வாலை பிடி என்றார். மோசே ஆண்டவரின் வார்த்தையை நம்பி தம் கையை நீட்டி அதை தூக்கிய பொழுது அது அவருடைய கையில் கோலாக மாறியதை நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களை, பாம்பின் தலையை நசுக்க வேண்டியது ஆண்டவருடைய வேலை. ஆனால் அதன் வாலை பிடிக்க வேண்டியது நமது வேலை. மோசே அதன் வாலை பிடித்து தூக்கின பொழுது அது மோசேயினுடைய கோலாக அல்ல, மாறாக அது தேவனின் கோலாக அவர் கையில் மாறியது. அந்த கோல்தான் இஸ்ரேல் மக்களை அடிமைப்படுத்தியிருந்த பார்வோனின் முன் அதிசயங்களை நிகழ்த்தி இஸ்ரவேல் மக்களை விடுவித்து அழைத்து கொண்டு வந்தது. ஆம், 20 லட்சத்திற்கும் மேலான மக்கள் எகிப்தை விட்டு வெளியேற காரணமாயிருந்தது ஒரு சாதாரண கோல். ஆண்டவரின் கோலாக அது எப்படி மாறியது? மோசேயின் கீழ்ப்படிதலினாலும் நம்பிக்கையினாலும் தான். ஆம், பாம்பாக மாறிய அந்த கோலை பிடி என்று ஆண்டவர் சொன்ன பொழுது மோசே அதை கண்டு பயந்து விலகி ஓடினாலும் பின் பயம் தெளிந்து ஆண்டவரின் மேல் நம்பிக்கை வைத்து எந்த கையில் அதை இவ்வளவு நாள் கோலாக தூக்கி இருந்தாரோ அதே கையில் அதை பிடித்து தூக்கிய பொழுது அது திரும்பவும் கோலாக மாறியது. எப்படி இது நிகழ்ந்தது? இதை சொல்பவர் ஆண்டவர். அதனால் அது என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று நம்பினதினால்தான். இந்த நம்பிக்கை தான் அவரை பார்வோனின் முன்பாக இதே கோலை வைத்து அசாதாரணமான அற்புதங்களை செய்ய வைத்தது. இதே போல்தான் அன்பானவர்களே, நம் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து இப்பொழுது கேட்கிறார், உன் கையில் இருக்கிறது என்ன என்று. ஆம், எதை நாம் கையில் பிடித்து கொண்டிருக்கிறோம்? நம் பாவங்களையா, சுய அறிவையா, பெருமையையா, கோபத்தையா, எரிச்சலையா, பகைமையையா? எதை பிடித்து கொண்டிருக்கின்றோம்? ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, மகனே, மகளே, நீ கையில் பிடித்திருக்கும் உன் கோபத்தை கீழே போட்டு விட்டால்தான் அது பாம்பாக இது எத்தனை பேரின் சந்தோஷத்தை நிம்மதியை இது நாள் வரைக்கும் கெடுத்திருக்கிறது என்று நீ அறிவாய். உனக்கு வரவேண்டிய எவ்வளவு உயர்வுகளை அது தடுத்திருக்கிறது என்றும் உனக்கு நன்றாகவே தெரியும். அப்பொழுதுதான் அது தெரியும். உடனே உன் தவறுகளை என்னிடம் அறிக்கை செய்து விட்டுவிட்டு மன்னிப்பை வாங்கிவிடு என்று சொல்வதை கேட்டு நாமும் மோசேயைப் போல நம் ஆவிக்குரிய மற்றும் உலக வளர்ச்சியை தடை பண்ணி கொண்டிருக்கும் நமது பாவ பழக்க வழக்கங்களை கீழே போட்டுவிட்டால், அதாவது விட்டுவிட்டால், அப்பொழுதுதான் நமக்கு தெரியும், இவ்வளவு நாள் சாதாரண கோபம் என்றுதானே நான் நினைத்து கொண்டிருந்தேன், இப்பொழுதுதான் தெரிகிறது அது எத்தனை பேரை தீண்டி இருக்கிறது என்று. ஆம், இந்த நல் உணர்வு நாம் நம் பாவங்களை ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்று ஆண்டவரின் பிள்ளைகளாக மாறும் பொழுது ஆவியானவரால் நமக்கு கொடுக்கப்படும் ஆண்டவரின் பரிசு. இந்த உணர்வு நம்மை இன்னொரு அருமையான கோலை நமது கையில் எடுக்க தூண்டும். அதுதான் இறை வார்த்தைகள் அடங்கிய மந்திர கோல், விவிலியம். ஆம், நமது சுயத்தை, பாவ பழக்க வழக்கங்களை நாம் விட்டுவிடும் பொழுது ஆண்டவரின் பிள்ளைகளாக நம்மாலும் மோசேயைப் போல இறை வார்த்தைகள் என்ற கோலை செங்கடல் போன்ற பிரச்சனைகள் மேல் நீட்ட முடியும். வழி பிறப்பதையும் விடுதலை கிடைப்பதையும் நிச்சயம் நம் கண்கள் பார்க்கும். ஜெபம் செய்வோம். என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்ற எங்கள் அன்பு தெய்வமே, எங்களிடம் காணப்படக்கூடிய தேவையற்ற கோலாகிய பாவ பழக்க வழக்கங்களை விட்டுவிடவும் நம்பிக்கையுடன் உமது இறை வார்த்தை என்ற கோலை நீட்டி அற்புதங்களை காணவும் கிருபை புரிவீராக. ஆமென்.